வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஏதோ உங்களுக்கு வித்தியாசமான பானம் போல் தெரியலாம். ஆனால் இது வித்தியாசமானது ஒன்றுலாம் இல்லை. நம்ம அனைவருமே ஏதோ ஒரு விசேஷ காலங்களில் இதை கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டு இருப்போம். ஆனால் இது போல் சாப்பிட்டு இருக்க முடியாது. இது வேறு விதத்துலேயோ இல்லை வேறு வடிவத்துலேயோ இதனுடைய வேறு சுவையிலையோ கூட நம்ம சாப்பிட்டு இருப்போம். என்னென்னு யோசிக்கிறீங்களா? இதில் என்னென்ன இருக்குதுன்னு நானே சொல்கிறேன், நீங்களே கண்டுபிடிங்க. இது ஆரஞ்சை விட அஞ்சு மடங்கு அதிகமான விட்டமின் சி நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பழம். அது மட்டும் இல்லாமல் புரோட்டீன், பீட்டா கரோட்டின், அதாவது நம்ம கண்ணுக்கு தேவையான பீட்டா கரோட்டின், டானின் அப்படின்ற ஆன்டி ஆக்சைடுகள். அதோட முடியல, இதை விட அதிகமாக நார்ச்சத்து, பொட்டாசியம், தாமிரம், மெக்னீசியம், இரும்பு, துத்தநாகம் போன்ற நம்ம பீரியாடிக்கல் டேபிளில் இருக்கக்கூடிய பல தனிமங்கள் இதில் அடங்கியிருக்கு. இந்த தனிமம் எல்லாமே பார்த்தோன்னா நம்மளுடைய இரத்த உற்பத்திக்கும் இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. இப்போ இவ்வளோ சத்து நிறைந்த இந்த பழம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த மரங்கள், இந்த பழ மரங்கள் பார்த்தோன்னா நம்மளுடைய மேற்கு கடற்கரை பகுதிகள்லையும் கிழக்கு கடற்கரை பகுதிகள்லையும் பெருமளவு விவசாயமாகவே இதை பண்ணுறாங்க. இப்போ தெரியுதுங்களா? இன்னமும் தெரியலன்னா இன்னொன்று சொல்கிறேன். இந்த பழத்தோடைய விதையை பெரும்பாலான இனிப்பு உணவுகளில் சேர்ப்பாங்க. இப்போ கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது நம்ம இனிப்புகளில் பயன்படுத்தக்கூடிய முந்திரி, முந்திரி பழத்தோடைய ஜூஸ் தான். நாம் இந்த பழத்துடைய கொட்டைகளை எடுத்துகிட்டு வேணான்னு குப்பையில் தூக்கி போடக்கூடிய முந்திரி பழத்துடைய ஜூஸ். இந்த ஜூஸை நம்ம நேரடியாக எடுத்துக்க முடியாது. இல்லை பழங்களை கூட அதிகமான பழங்கள் நம்ம உண்ண முடியாது. ஏன்னா தொண்டை கரகரப்பு இருக்கும் கண்டிப்பாக. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த ஒரு பழத்தை நம்ம குப்பையில் தூக்கி போடாமல் அதை நம்ம உணவுக்காக எடுத்துக்கிற முறையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் இந்த கரகரப்பை நீக்கிட்டு நம்ம இதை உணவாக எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம முதல்ல விஷம் அடிக்காத, அதாவது பூச்சிக்கொல்லி அடிக்காத விவசாய நிலத்திலேருந்து நல்ல பழுத்த பழங்களை எடுத்துக்கிறோம். அது எப்படின்னா இது போல் தான். நம்ம தொட்டதும் ஒரு பழம் கையில் வந்துடுதுன்னா அது நல்ல பழுத்த பழம். இது போல் நம்ம ஒவ்வொரு பழமாக தேடி கண்டுபிடிச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இந்த பூச்சிக்கொல்லி நம்ம அடிக்காமல் இருக்கிறோம், இந்த விஷத்தை நம்ம அடிக்காமல் இருக்கிறோன்னா இது போல் அதிக சத்துக்கள் நிறைந்த பழங்களை வீணாக்காமல் நம்ம உணவுகளில் எடுத்துக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் விட்டமின்ஸ் குறைபாட்டாலையும் தாது உப்புகள் குறைபாட்டாலையும் பெரும்பாலான மக்கள் மருத்துவமனைக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் அதை சரி செய்யக்கூடிய பழங்கள் நம்ம பகுதியிலே கிடைக்கிதுன்றதை நம்ம மறந்துடுறோம். அதை பூச்சிக்கொல்லின்ற ஒரு விஷயத்தால் அதை நம்ம ஒதுக்கியும் விட்டுடுறோம். ஆப்பிரிக்காவில் இந்த முந்திரி மரங்களை வச்சு இந்த பழங்கள்லேருந்து ஜூஸ் எடுத்து அதை பெருமளவில் வியாபார மையமாகவே மாற்றிருக்காங்க. இன்னுமுமே ஆப்பிரிக்கா நாடுகளில் பல இடங்களில் இந்த முந்திரி பழ ஜூஸ் விற்கிறாங்க. உங்கள் பகுதிகளில் இது போல் முந்திரி பழங்கள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வீணாக்காதீங்க. அதை தரமான முறையில் பயன்படுத்தி பயன்பெறுங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம போதுமான அளவு பழங்கள் பறிச்சுக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு கூடை நிறைய வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டைகளை பிரிச்சுட்டு பழங்களை நல்லா சுத்தம் பண்ணலாம். இது போல் நம்ம சுத்தம் பண்ணும்பொழுது இதில் பூச்சிகள் இருந்தாலோ பழத்துலேயோ அல்லது விதைகள்லையோ பூச்சிகள் இருந்ததுன்னா அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம், அதை தூரம் போட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக இந்த ஜூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதோடைய ஆயுட்காலம் நீட்டிக்கும். இப்போ நம்ம விதைகளை எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல தண்ணி ஒரு மூன்று நான்கு முறை நல்ல தண்ணியை ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை அடிப்பகுதியும் நுனி பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த ரெண்டு பகுதியிலும் கரகரப்பு அதிக அதிகமாக இருக்கும். அதனால் அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு மற்ற பகுதியை நம்ம துண்டு துண்டாக நறுக்கி ஜூஸரில் போட்டு புழியறதுக்காக சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கிறோம். ஜூஸரில் போட்டு நல்லா ஜூஸாக புழிஞ்சு எடுத்துப்போம். இது காலையிலேருந்து நம்ம புழிஞ்சிட்டு இருந்தது. ஜூஸை நல்லா எடுத்ததுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்ச அரிசி தண்ணியை எடுத்து இந்த ஜூஸ் கூட கொஞ்சம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா கலக்கணும். இதை நம்ம கலக்கினது அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் தெளிய வச்சுட்டோம்னாக்கா இதில் இருக்கிற கரகரப்பு கீழே படிஞ்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அதிகமாக சூடு பண்ணாமல் ஒரு எழுபதுலேருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் இந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணால் போதும். அதுக்கு மேலே நம்ம பண்ணோன்னா இந்த சாறில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் ஆவி ஆகிடும். அதனால் கொதிநிலைக்கு வரத்துக்கு முன்னாடி, அதாவது எண்பது டிகிரி செல்சியஸில் இருக்கும்போதே நம்ம இதை எடுத்துடணும்.
அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்த பாட்டில், இது நம்ம வெளியில் நிறைய இடங்களில் பார்த்து எடுத்துகிட்டு வந்தது. அந்த பாட்டிலெல்லாம் நல்ல சுடு தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணுறோம். இந்த சுடு தண்ணியில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இதில் கொதிக்க விடுவோம். நல்லா சுத்தமானதுக்கப்புறம் தான் எடுத்து இதில் நம்ம ஜூஸை ஃபில் பண்ணுவோம். இப்போ நம்ம சுத்தமான பாட்டிலில் முந்திரி ஜூஸை ஃபில் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இதை எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு பருகிக்கலாம். நன்றி.